Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் ஒன்று. தமிழகமும் கேரளமும் முத்தமிட்டு கொள்ளும் எல்லையிலிருந்தது அந்த குக்கிராமம். அன்புலத்தூர் உங்களை வரவேற்கிறது என்கின்ற அறிவிப்பு பலகையின் கீழ் தேஜேந்திரன் நின்றிருந்தான். வியர்வையில் உடல் கசகசத்தது. சட்டைக்காலரை பின்னுக்கு இழுத்து விட்டு கொண்டான். ச்ச, துணி வேறு துவைக்க வேண்டும். வந்த வேலை சடுதியில் முடிந்துவிடும் என்று நினைத்திருந்தபடியால் ஒரு சில உடுப்புக்கு மேல் கொண்டு வரவில்லை. யாருமற்ற அறைக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தாலே வெறுப்பாக இருந்தது. கை தன்னிச்சையாய் பாக்கெட்டை தடவி பார்க்க உள்ளே இருந்த ரூபாய் நோட்டு எப்போதும் போல ஏதோ உணர்வை கிளறிவிட்டது. அது அவனை சாந்தப்படுத்துகிறதா அல்லது புலி போல காயத்தை நக்கிவிடுகிறதா? இந்த பழக்கத்தை அவனால் விட முடிவதில்லை. என்னவோ இந்த நூறு ரூபாய் தாள்தான் நிரந்தர துணை என்பது போல இதனோடு தூங்கி இதனோடு எழுந்து என்றே இருந்து பழகிவிட்டான். எத்தனை வறுமையிலும் இதனை பிரிந்தானில்லை, எத்தனை வசதியிலும் இதனை மறந்தானில்லை. நெற்றியில் வழிந்தோடும் வியர்வையை புறங்கையால் துடைத்து கொண்டான். பசி வேறு வயிற்றை கிள்ளியது. இதுதான் ஊரின் எல்லை. இனி அவன் தங்கியிருக்கும் இடத்துக்குச் செல்லும் வரை பொட்டல் காடுதான். கடை கண்ணி என்று ஒன்றும் இருக்காது. ஊர் தலைவர் சாப்பிடுங்க தம்பி என்று சொன்னார்தான். அவனுக்குத்தான் மனம் ஒப்பவில்லை. இனி அறைக்கு சென்று சமைத்துதான் சாப்பிட வேண்டும். இத்தனை நேரமாகும் என்று அவன் எண்ணத்தை கண்டான். எல்லாம் அந்த பொன்மஞ்சள் சேலைக்காரியால் வந்த தொல்லை. அவள் வரும் வரை எல்லாம் நேரப்படிதான் போய்கொண்டிருந்தது. இந்த பகுதியிலேயே நாலைந்து சிற்றூர்கள் உள்ளன. அதெல்லாவற்றிற்கும் இந்த கிராமம்தான் தாய் வீடு போல. அங்காளி பங்காளிகளாக ஒரு காலத்தில் ஒன்று மண்ணாய் திரிந்தவர்கள்தாம். காலப்போக்கில் சின்ன சின்ன ஊர்களாய் பிரிந்து பிரிந்தும் பிரியாமலும் இருக்கிறார்கள். அதாவது நல்லது கெட்டது எல்லாம் அந்த ஐந்து ஊருக்குள்ளேயே முடித்து கொள்வார்கள். திடீரென அடித்து கொள்வார்கள். இருந்திருந்தார் போல சேர்ந்து கொள்வார்கள். இதில் அன்புலத்தூருக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் செல்வாக்கு. அந்த ஊர் பெரியவர்தான் நாட்டாமை போல மற்ற சிற்றூர்களை ஒருங்கிணைத்து வழிநடத்துகிறார்.
தற்போது தரிசாக கிடக்கும் நிலங்களை எல்லாம் கணக்கெடுத்து உரிமையாளர்களை ஒன்று திரட்டி வெளியாட்களுக்கு விற்றுவிடுவதா, வேளாண்மை பார்ப்பதா என முடிவெடுக்கும் முக்கிய பொறுப்பை கையில் எடுத்துள்ளார். அது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தத்தான் தேஜனும் வந்துள்ளான். ஒரு மாதமாக இங்கேயே ஒரு வீடு எடுத்து களப்பணிகளை மேற்கொண்டுள்ளான். அன்புலத்தூரை சுற்றியுள்ள பல ஏக்கர் நிலத்தை கைமாற்றிவிட ஊர் தலைவர் சம்மதித்து விட்டார். அதற்கான பேச்சுவார்த்தை, சட்ட ரீதியான வேலைகள் என அனைத்திற்கும் அவனது சொந்த நிறுவனம்தான் ஜவாப்தாரி. அவன் ஒரு எஸ்க்ரோ நிறுவனம் ஒன்றை சொந்தமாக நிர்வகிக்கிறான். நிலம் முதலான பரிவர்த்தனைகளில் பலவித சட்ட திட்டங்களும் நுணுக்கங்களும் இருக்கும். அந்த விதிகளுக்கு உட்பட்டு நடக்க ஆலோசனையும் தந்து அது தொடர்பான சேவைகளையும் நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கு பெயர் போனது அவனுடைய டிஜே என்டர்பிரைசஸ் நிறுவனம். நிலம் கைமாறும் வரை அதற்குண்டான தொகையை வாங்குபவர் அவனது நிறுவனத்தில் முன்தொகையாக செலுத்திவிடுவார். விற்பவர் அவர் பக்கத்து சட்ட விஷயங்களை சரிவர செய்தாரா, வில்லங்கம் எதுவும் இருக்கிறதா என்பதையெல்லாம் சரி பார்த்த பின்தான் தேஜன் பணத்தை கைமாற்றி விடுவான். பணம் கைமாறும் பொழுதுதான் நிலமும் கைமாறும். இதன் மூலம் இரு தரப்பும் ஒருவரை ஒருவர் ஏமாற்றினால் என்ன செய்வது என்கின்ற பயமின்றி அவரவருக்குண்டான சட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். விற்பனையின் முடிவில் குறிப்பிட்ட சதவிகித தொகை இரு தரப்பிலிருந்தும் இவனுக்கு வந்துவிடும். வாங்குவோரையும் விற்போரையும் இணைக்கும் மையம் மட்டும் அல்லாமல் இரு தரப்பிற்கும் ஒரு கேரண்டி போல இவனது நிறுவனம் செயல்படும். இந்த நிர்வாக மாடலைத்தான் எஸ்க்ரோ என்பார்கள். ஆரம்பத்தில் நிலத்தரகு மட்டும்தான் செய்து கொண்டிருந்தான். தொழில் நுணுக்கம் பயின்ற பின் ஆடிட்டர் சபாபதி மற்றும் வக்கீல் வேல்முருகன், ராதே பில்டர்ஸ் எம்டி ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் வழிகாட்டுதலின் பேரில் டிஜே என்டர்பிரைசஸ் நிறுவனத்தை ஆரம்பித்தான். பெரும்பான்மை முதலீடு செய்தது என்னவோ ராதே பில்டர்ஸ் தான். ஆனால் உழைப்பும் முனைப்பும் அவனுடையது. அயராத உழைப்பின் பலனாய் படிப்படியாய் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறான். அன்புலத்தூரின் கான்ட்ராக்ட் அவனது நிறுவனத்திற்கு ஒரு பெரிய மைல்கல்லாகும். அவனுடைய முன்னேற்றத்திற்கும் தான். நிலம் தொடர்பான பேச்சுவார்த்தை பொறுப்பை ஊர் தலைவர் தன்னுடைய மகனிடம் தந்திருந்தார். பேச்சுவார்த்தையும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. கிட்டத்தட்ட வேலை முடிய போகும் தருவாயில் இந்த பொன் மஞ்சள் குறுக்கே வந்துவிட்டது. கடந்த சில வாரமாக அங்கங்கே அவளை பார்த்திருக்கிறான். பேசியதில்லை. அவ்வப்போது அவளோடு ஒரு வானர கூட்டத்தையும் சேர்த்து அழைத்து வருவாள். இன்றும் அப்படித்தான் வந்திருந்தாள். தலைவர் மகனின் கவனம் சிதறிவிட்டது. தூணுக்கு சேலை கட்டினாலே தொண்ணூறு முறை திரும்பி பார்க்கும் ரகம் அவருடைய மகன்.
அவனுடைய சம்சாரம் வேறு ஊரில் இல்லையா? நிலம் கிடக்குது கழுத, நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று தோன்றிவிட்டதோ என்னவோ. அல்லது ஊருக்கு போன சம்சாரம் திரும்பி வருவதற்குள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள துணிந்தானோ என்ன கன்றாவியோ.
அட களைப்பா இருப்பீங்க, வாங்க சார், முதல்ல சாப்பிடலாம். வந்த சனத்தை கவனிச்சு அனுப்புறது தானே அன்பளத்தூர் பழக்கம்.
பல முறை அவனை சந்தித்த போது எல்லாம் கடைபிடிக்காத பழக்கத்தை இன்றைக்கு திடுதிப்பென்று நடைமுறைப்படுத்தினான். அடிப்படை உத்தேசம் என்னவோ அந்த பெண்களை உபசரிப்பதுதான். நெல்லுக்கு இறைத்த நீர் சிறிதளவு புல்லுக்கும் தான் பொசியட்டுமே என்கின்ற மேலான எண்ணம். ராஸ்கல் பிச்சை போடுறானா என்று உள்ளம் கொதித்தது. தேஜன் மிடுக்காக மறுத்துவிட்டான். விருந்தை முடித்த கையோடு பேச்சுவார்த்தையை தொடரலாம் தொடரலாம் என்று காத்திருந்ததுதான் மிச்சம். அந்த அரட்டை கச்சேரி அத்தனை சாமானியத்தில் முடியவில்லை. பிறிதொரு நாள் வருவதாகச் சொல்லி விடைபெற்று கொண்டான். அதன் பின் மற்றொருவரை சந்தித்துவிட்டு வர இவ்வளவு தாமதமாகிவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் வானம் irul கட்ட துவங்கிவிடும். இந்த பக்கம் அதிக போக்குவரத்தும் கிடையாது. அத்தி பூத்தார் போல ஒன்றிரண்டு வாகனம் வரும், அவ்வளவே. தலையை கோதிக்கொண்டே திரும்பியவன் பார்வையில் அவள் பட்டாள். அந்த பொன்மஞ்சள் மஞ்சள் வெயில் மாலையில் அழகிய ஆர்கன்சா சேலையில் மஞ்சள் நிலா மண்ணுக்கு வந்தது போலத்தான் இருந்தாள். காதில் ஒரு பெரிய வளையத்தை தாண்டி உடலில் வேறெந்த அணிகலனும் இல்லை. அந்த பெரிய சைஸ் வளையமும் இடுப்பு வரை நீண்ட கூந்தலுமே அவளை பேரழகியாய் காட்டிட வேறெந்த ஒப்பனைக்கும் அங்கே தேவையும் இல்லை. வளையத்தில் சிக்கிய காதோர சுருளை அவள் ஒதுக்கிவிடும் பாங்கில் சிக்காத ஆண்களே இல்லை எனலாம். வெல், அவன் ஒருவரின் தவிர. என்னவோ அவளை பார்த்தாலே அவனுக்கு பிடிப்பதில்லை. இத்தனைக்கும் பிடித்து போவதற்கும் பிடிக்காமல் போய்விடுவதற்கும் அவர்களுக்குள் பெரிதாக பழக்கம் கூட இல்லை. மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் பழக்கம். அதை பழக்கம் என்று கூட சொல்லிட முடியாது. அவள் ஏதோ கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கிறாளாம். படிக்கிறாளோ அல்லது படித்து முடித்து விட்டாளோ சரியாக நினைவில்லை. ஏதோ ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிசம் செய்கிறாளாம். அது தொடர்பாக இங்கேயே தங்கி பேட்டி எடுத்து கதை கட்டுரை என பிரசுரிக்கப் போகிறாளாம். பிரசுரிக்கப் போகிறாளோ அல்லது அது தொடர்பாக நேர்முக பயிற்சியை மேற்கொள்கிறாளோ ஏதோ ஒன்று. அவளாக ஊர் பெரியவரிடம் அறிமுகம் செய்து கொண்ட போது அரைகுறையாய் காதில் விழுந்த செய்தி இதுதான். பெயர் கூட மைனாவோ குருவியோ.
மற்றபடி அவனுக்கும் அவளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனாலும் என்னவோ அவளை பார்த்தாலே ஒரு எரிச்சல் மண்டுகிறது. இந்த பத்திருபது நாட்களில் அவனோ அவளோ ஒரு வார்த்தை கூட பேசிக்கொண்டதில்லை. அவ்வப்போது அவனை ஆராய்ச்சி கண் கொண்டு பார்ப்பாள். அதுதான் அவனை சீண்டியதோ என்ன கன்றாவியோ. அதற்கு மேல் அவளை பற்றி நினைக்க கூட பிடிக்கவில்லை. அவளை கண்ட நாள் முதலே நிம்மதியை தொலைத்தாற் போல ஒரு நெருடல். வெறுப்பாக திரும்பிக் கொண்டான் அவன். அவளோ நெருங்கி வந்தாள். ஹாய், நான் மயிலா. சிநேகமாக கையை நீட்டினாள். அவனுக்கு இப்போது அடக்க மாட்டாத எரிச்சல். மனம் நோகுமே என மறைத்து பேசும் நல்ல பழக்கமெல்லாம் அவனுக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது. எப்போதுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். அதிலும் சில சமயம் வெட்டிவிட வேண்டும் என்றே அப்படி பேசிவிடுவதும் உண்டு. நீட்டிய கையை லட்சியம் செய்தானில்லை. மாறாக அவளை மேலும் கீழும் பார்த்தான். கழுத்தை ஏகத்துக்கும் வளைத்து அவளின் பின்புறத்தை கூட எள்ளலாக எட்டி பார்த்தான். வால் இருக்கிறதா என்று பார்த்தானாம். மயிலெல்லாம் இல்லை, கோட்டான்னு வேணா சொல்லலாம். உதட்டை பிதுக்கினான். அந்த மயிலாவுக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்துவிட்டது. முறைத்தவள் ஹலோ என்றாள் கண்டிக்கும் தொனியில். சும்மா இருந்தவன்கிட்ட வந்து நான் மயிலா மானான்னு கேட்டா அப்படித்தான். தோளை குலுக்கினான். அவளுக்கு கோபம் வந்தாலும் கொஞ்சமே கொஞ்சம் சிரிப்பும் வந்தது. அந்த ஏளன பார்வை மட்டும் இல்லாவிடில் கோபத்தை கூட ஒத்தி வைத்திருப்பாள். அவளுக்கு ஏனோ இவனை பிடித்திருந்தது. எப்படி இவனுக்கு காரணமின்றி அவளை பிடிக்கவில்லையோ அதுபோல இதற்கும் காரணமில்லை, அல்லது காரணம் பிடிபடவில்லை. நல்ல வேளை அவள் சிரித்து வைத்து மேலும் மூக்கடையும் முன்பே அவன் பத்தடி தள்ளிச் சென்றிருந்தான். பல நாளா பார்த்த ஆளாச்சே, பரஸ்பரம் ஒரு அறிமுகம் செஞ்சுக்கலான்னு பார்த்தா என்னவோ இவனோட சொத்தை எழுதி வாங்கிட்ட மாதிரிலாம் முறைக்கிறான். பெருசா முறுக்கிக்கிறான். மயிலா முணுமுணுத்தாள். இப்படி இருட்டிடுச்சே, சுத்திலும் ஒரு ஈ காக்கையை கூட காணல. கைபேசியில வேற சார்ஜ் இல்லை. டைம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா கூட இந்த கடுவன் பூனையை தான் நாடணும். ச்சே, அந்த பாட்டி வற்புறுத்தி தந்த மோரை குடிக்காம இருந்திருக்கலாம். அங்க தொடங்குனுச்சு முதல் கோணல். மயிலா மனதுக்குள் முணுமுணுத்தாள். இவள் அங்கே மோரை ருசித்து கொண்டிருக்க இவள் ஏற வேண்டிய பேருந்து எப்போதோ கிளம்பிவிட்டிருந்தது.
குறுக்கு வழியில் சென்று வண்டியை பிடித்து விடலாம் என்றெண்ணி கிளம்பியது அடுத்த முட்டாள்தனம். எங்கெங்கோ சுற்றி அலைந்து கடைசியில் இங்கே வந்து நிற்கிறாள். இப்போது தங்கும் இடத்திற்கு எப்படி செல்வது என்று தெரியவில்லை. கைபேசியும் கைவிட்டு விட்டதைக் கண்டு அவள் கலவரப்பட்ட போதுதான் தெரிந்த முகமான இவன் தென்பட்டான். எத்தனை நம்பிக்கையோடு நட்புக்கரம் நீட்டினாள். என்ன போய் கோட்டான்னு சொல்லிட்டானே, ரசனை கெட்ட ஜென்மம். இவனைத்தானே மலை போல நம்பியிருந்தேன், இனி என்ன செய்யறது? மயிலா வீட்டுக்கு செல்லம். அதற்காக அவள் வைத்ததுதான் அங்கே சட்டம் என்று சொல்லிவிட முடியாது. அப்பாவுக்கும் இவளுக்கும் எப்போதும் குடுமிப்பிடி சண்டைதான். அவள் இப்படி தனியே தங்குவது, குடும்பத்தாரோடு ஒட்டாமல் இருப்பது, ஏட்டிக்கு போட்டியாக பேசுவது, குறிப்பாக மாமன் மகனை மதிக்காமல் இருப்பது என எதுவும் அப்பாவின் சம்மதத்தின் பேரில் நடப்பவை அல்ல. அவரை வெறுப்பூட்ட வேண்டும் என்றே செய்கிறாளோ என்று கூட அவளுக்கே தோன்றும். இருந்தாலும் செல்வாக்காக வளர்க்கப்பட்டவள். செல்வத்துக்கோ குறைவே இல்லை. ஆணை கட்டி போரடித்த பரம்பரை. பொழுதுபோக்கத்தான் படித்தாள். பின்னர் படித்த படிப்பிற்கு சம்பந்தமே இல்லாமல் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிசத்தின் மீது ஒரு பிடிப்பு ஏற்பட்டது. பொட்ட பிள்ளைக்கு இதெல்லாம் எதுக்கு என்று பெற்றவர் தடை போட்டார்தான். அவளுடையது கூட்டு குடும்பம். மாமன் தான் குடும்பத் தலைவர். ஒரு மாதிரி முற்போக்குவாதி. அதிகம் பேச மாட்டார். இறுக்கமான மனிதர். எல்லோரிடத்திலும் விரைப்பாகவே இருக்கும் மனிதருக்கு மருமகளிடத்தில் மட்டும் ஒரு இலக்கம். அதனால் எது வேண்டும் என்றாலும் அவள் மாமாவைத்தான் அணுகுவது. ஜேர்னலிசத்திற்கும் அவரின் அனுமதி கிடைத்திட அதையே கெட்டியாக பிடித்து கொண்டாள். கிராம வாழ்வு பற்றி ஆய்வு செய்து ஒரு நூல் எழுத வேண்டும், அதற்கு வெளியூரில் தங்க வேண்டும் என்று அவள் அனுமதி கேட்டபோது அவரும் கொஞ்சம் தயங்கினார்தான். ஆனால் அவள் செல்ல விழைந்த ஊர் அன்புலத்தூர் என்று தெரிந்ததும் சம்மதித்து விட்டார். இந்த ஊர் தலைவரை தெரியுமாம். இங்கேயே தங்கவும் வசதி செய்து கொடுத்தார். இவளுக்குத்தான் அது வசதிப்படவில்லை. அதனால் மாமாவுக்கு சொல்லாமல் பக்கத்து ஊரில் வீடெடுத்து தங்கியிருக்கிறாள். இப்போதோ பேருந்தை தவற விட்டுவிட்டு தங்குமிடத்திற்கு எப்படி செல்வது என்று தெரியாமல் வேந்தா வேந்தா விழித்து கொண்டிருக்கிறாள். மறுபடியும் இவனை விட்டால் வேறு வழி இல்லை என்றே தோன்றியது. இவனை அங்கும் இங்கும் என அந்த கிராமத்தில் பார்த்திருக்கிறாள். நம்பிக்கையானவன், பண்பாளன் என்பது அவள் கணிப்பு. அதனால்தான் அறிமுகம் செய்து கொள்ளலாமே என்று வலிய பேசி அவனிடம் வாங்கி கட்டி கொண்டதும்.